கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்ததாக சொல்லுகிறார். அது வெளிநாட்டு மதம், அதனால வெளியிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லுகிறாங்க.
கிறிஸ்தவ வெளிநாட்டிலிருந்து வந்தது தானே, உண்மைதானே?
கிறிஸ்தவ மதம் வெளிநாட்டிலிருந்து வந்தது.
சரி,
பேயிடமிருந்து தப்பிப்பதற்கு இந்த பிசாசுக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள்.
பேயும் பிசாசும் ஒண்ணுதானே சாமி?
ரெண்டும் ஒண்ணுதான். இன்றைக்கு நம்ம பார்க்கிற இஸ்லாமியர்கள் அவர்களை தொட்டா அரசாங்கம் வந்து ரொம்ப யோசிக்கும். அவங்க ஒரு கூட்டம் நடத்துறாங்க, ஏதாவது ஒண்ணு செய்யறாங்கன்னா அங்க அவ்வளவு காவல்துறை வந்து குவிஞ்சு நிற்கும். அதே இது கிறிஸ்தவர்கள் என்ன ஆகணும்னா ஒரு 2 போலீஸ் வருவோம், அவ்வளவுதான்.
எப்படி அநீதியை கண்டும் பார்த்துட்டு காணாத போல போயிடுவாங்களா?
ஆமா, அநீதி நடந்தாலும் தனக்கே நடந்தாலும் கூட கர்த்தர் பார்த்துக்கிடுவாரு அப்படின்னு செய்து போயிடுவாங்க. இதுதான்
கர்த்தர் பார்த்துக்குவாருன்னு சொல்றீங்க. அப்புறம் எதுக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்துரும் வந்துரும் சொல்லும் போதெல்லாம் பயந்தடிச்சு ஓடி போய் திமுக ஓட்டு போட்டுட்டு இருக்கிறீங்க?
இந்த இந்தியாவினுடைய பன்மைத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் வச்சிருக்கிற அரசியல் சரிப்படாது. நாம் மாற்று அரசியலை உருவாக்க வேண்டும் சொல்லி நாங்க பேசுறோம். திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எல்லாம் சாதியை வைத்து அரசியல் செய்கிறது. பாரதிய ஜனதா மதத்தை வச்சு அரசியல் செய்கிறது. இந்த ரெண்டுக்கும் அவங்களுக்கு வித்தியாசமே கிடையாது. இதுதான் அவர்களுடைய அரசியலுடைய அடிப்படை.
தமிழர் அரசியலின் தனித்துவம் காணும் Valari நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். ஆகச்சிறந்த ஆளுமைகளை நேர்காணல் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று தமிழர் தேசிய கிறிஸ்தவர் இயக்கத்தின் முதன்மை ஒருங்கிணைப்பாளரும் திருச்சபைகளில் அருட்தந்தை பணி அருட்பணி ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அருட்தந்தை மைப்பா சேசுராஜ் அவர்களை வளரியின் அரங்கிற்கு வரவேற்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்கய்யா?
நல்லா இருக்கிறேன்.
உங்களிடத்துல சில கேள்விகளை பொதுமக்கள் முன்வைக்கிறாங்க. அது இயல்பானதுதான், நேர்மையானது கேள்வியும் கூட. தமிழர் தேசிய கிறிஸ்தவர் இயக்கம், தமிழ் தேசியம் தமிழர் தேசியம் அப்படின்னு பேசும்போது உங்களுடைய இயக்கத்திற்கு ஒரு பின்னோட்டாக தமிழர் தேசிய கிறிஸ்தவர் இயக்கம் அப்படின்னு பெயரிட்ட காரணம் என்ன? என்னுடைய புரிதல் என்னன்னா, தமிழர் தேசியம் தமிழ் தேசியம் என்று வந்த பின்பதாக ஒருவருடைய தனி உடைமை அல்லது தனி உணர்வாக இருக்கக்கூடிய சாதி மத குடி உணர்வுகள் எல்லாம் முன்னிறுத்துவதற்கு அடையாளமா இருக்கிற மாதிரி தெரியுது.
அதாவது இது இன்றைய காலத்தின் தேவைக்காக வைக்கப்பட்ட ஒரு பெயர். இவ்வளவு நாளும் யோசிக்காத ஒரு விஷயத்த இப்போ நாங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏன்னா இந்த இந்திய அரசியல் சூழல்ல இங்கு மதவாத அரசியலானது இன்றைக்கு பேசப்படுகிற ஒரு காலகட்டத்தில் நாங்களும் அந்த முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும் என்று சொல்வது மாதிரி நாங்களும் அந்த பெயரை முன்னிறுத்த வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
அப்போ ஆரிய சார்புடைய அரசியலை நீங்கள் மதவாத அரசியல் என்று சொல்லியே நீங்களும் அவர்களுடைய பந்துக்கு விக்கெட்டுக்கு இலக்காகிட்டீங்க, அப்படித்தானே? அவங்க மத அரசியல் செஞ்சாங்க, நீங்களும் முல்லை முள்ளால் எடுப்போம் என்று சொல்லி நீங்களும் மத அரசியலுக்கு இலக்காகி விட்டீர்கள், அப்படித்தானே?
அப்படி இல்லை, அதில் நம்ம ஒரு சின்ன மாற்றம் இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், அவர்கள் மதவாதம் பேசுகிறார்கள், நாங்கள் மதவாதம் பேசவில்லை. நாங்கள் எதற்காக இதை சொல்கிறோம் அப்படிங்கிறதுனால இந்த இதில் உள்ள காரணத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அவர்கள் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்ததாக சொல்லுகிறார். அது வெளிநாட்டு மதம், அதனால வெளியிலிருந்து வந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்.
கிறிஸ்தவ வெளிநாட்டிலிருந்து வந்தது தானே, உண்மைதானே?
கிறிஸ்தவ மதம் வெளிநாட்டிலிருந்து வந்தது.
சரி
ஆனா இங்க உள்ள கிறிஸ்தவர்கள் யார்? இந்த மண்ணின் மக்கள். இங்கே இந்த சொல்லப்படுகிற இந்துக்கள் என்று சொல்லப்படுகிறவர்களால் புறந்தள்ளப்பட்டு இங்கே ஒரு மிருகம் போல நடத்தப்பட்டு தீண்டாமை கொடுமைக்கு உள்ளாகி இங்கே மனிதத்தை இழந்து மாண்பை இழந்து கிடந்த மக்களிடம் கிறிஸ்தவம் வந்து இஸ்லாம் வந்து அவர்களுக்கு ஒரு மனிதத்தை கொடுத்தது, ஒரு மாண்பை கொடுத்தது, ஒரு வாழ்வை கொடுத்தது. அதனால அது வேற யாராவது கொண்டு வந்திருக்கலாம், யாராவது கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இங்க இருக்கிற கிறிஸ்தவர்கள், இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் இந்த மண்ணின் மக்கள். இதை உணர்த்த வேண்டும், இதை புரிய வைக்க வேண்டும். இது எங்களுடைய எதிரிகளுக்கும் சரி, எங்களை சார்ந்தவர்களுக்கும் சரி, நாம் இந்த மண்ணின் மக்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். இந்த மண்ணை ஆள்வதற்கும் இதை வழிநடத்துவதற்கும் நமக்கு கடமையும் பொறுப்பும் உண்டு என்பதை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த பெயரை தமிழர் தேசிய கிறிஸ்தவர் இயக்கம் என்று வச்சிருக்கிறோம்.
சாமி, நீங்க பேசும்போது சொன்னீங்க, நாங்கள் இந்த மண்ணை சார்ந்தவர்கள், இந்த மண்ணிற்கு ரொம்ப உரிமையானவர்கள், இந்த மண்ணை ஆள்வதற்கு தகுதி படைத்தவர்கள் சொல்றீங்க. ஆனா நீங்க எல்லாமே தமிழர் அல்லாதோருக்கு முட்டு கொடுக்கும் வகையில தமிழர்களுடைய உரிமைகளை பறிகொடுக்கக்கூடிய அரசுகளை நீங்க ஒரு பக்கம் வந்து காவு கொடுக்கிற அரசுகளை தேர்ந்தெடுக்கிறீங்க, கிறிஸ்தவர்களை நான் குற்றம் சாட்டுகிறேன். இன்னொரு பக்கம் எந்த இடத்திலும் கடந்த 70 ஆண்டுகளாக இந்த இடத்துல ஆட்சி அதிகாரத்தை சுவைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகளிடம் ஒரு கிறிஸ்தவரோ அல்லது ஒரு இஸ்லாமியரோ உங்களுடைய கட்சிகளுக்கு பொதுச் செயலாளராகவோ தலைவராகவோ அல்லது பொருளாளராகவோ ஏன் அமர்த்தவில்லை? குறைந்தபட்சம் ஒரு முதலமைச்சராக கூட ஒரு கிறிஸ்தவரை ஏன் முன்னிறுத்தலை அப்படின்னு நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க? முட்டு கொடுப்பதுதான் கிறிஸ்தவருடைய அதை நீண்ட நெடுங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு அர்ப்பணிப்பு உணர்வா?
அதாவது நீங்க கேட்கறது நியாயமான கேள்வி, அதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஏனென்றால் இன்றைக்கு தொடக்க காலத்திலிருந்து இன்று வரை கிறிஸ்தவர்கள் வந்து திமுக திராவிட கட்சிகளை ஆதரித்து கொண்டு அவங்க
திமுக அதிமுக இதுதான் மாறி மாறி.
ஆமாம் ஆதரித்து, அதுலேயும் குறிப்பாக திமுகவை தான் கிறிஸ்தவர்கள் அதிகமாக ஆதரிச்சிருக்கிறாங்க.
சரி சரி,
வரலாறு அதான் வரலாறு. ஆனால் அந்த திமுகவோ அண்ணா திமுகவோ ஒரு கிறிஸ்தவரை ஒரு ஆளுமையாக ஒரு ஆளாக ஆமாம் அப்படி எதுவும் ஒன்றும் கொண்டு வரலை, கொண்டு வந்து சேர்க்கவில்லை.
கட்சியின் முதன்மை பொறுப்புகள் இல்ல.
அதற்கு நம்ம அவர்களுடைய அந்த கட்சிகள் அமைப்புகள் இவங்கெல்லாம் கீழே இருந்து முளைச்சு வந்தவர்கள் தான். அதுலேயும் ஒரு சில கிறிஸ்தவ ஆளுமைகள் வந்தாங்க. ஆனால் அவர்களை தடங்காணாமல் போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் அதில் நம்ம பார்க்குறோம். ஒரு பெரிய அது ஒரு அடியாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த திராவிட கட்சிகள் ஒரு கிறிஸ்தவ ஆளுமையை முன்னிறுத்தவில்லை, அல்லது அதுல அந்த முன்னிறுத்துகிற அளவு அவர்களோடு யாரும் கிறிஸ்தவர்கள் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ள இருக்கிறது.
கேள்வி நியாயமான கேள்விதான்.
ஏன்னா அந்த அளவுக்கு கிறிஸ்தவர்கள் அரசியல் படவில்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
சரி, கிறிஸ்தவர்களிடத்துல அரசியல் பெறவில்லை அப்படின்னா நாங்கள் எல்லாவற்றிலும் நாங்கள் தான் திராவிட மாடலின் அடிப்படையில அனைவரையும் நாங்கள் கற்றல் நிலைக்கு கற்பித்தல் நிலைக்கு அவர்களை நாங்க உணர்வுள்ள ஒரு குடிமக்களாக மாற்றி இருக்கிறோம் சொல்லி இருக்கக்கூடிய இந்த ஆளும் தரப்பாவது அதை செய்திருக்க வேண்டாமா இல்லையா?
அவங்க எப்படி செய்வாங்க? அவங்க செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
எங்க உங்க வாக்குகளை வாங்கி ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்காக அவங்க செஞ்சிருக்கணுமா இல்லையா?
செஞ்சிருக்க வேண்டும். அப்படி செய்யறதா இருந்தா இவங்க இந்த 70 வருஷத்துல எவ்வளவோ செஞ்சு, 60 வருஷத்துல எவ்வளவோ செஞ்சிருக்கலாம். ஆனா அவர்கள் எதுவுமே செய்யலை அப்படிங்கிறதான் யதார்த்தம். நான் ஒரு சில விடயங்களை நான் அதை உங்களுக்கு சொன்னா புரியும் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இந்த கட்சிகள் இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் இந்த கட்சிகளை கிறிஸ்தவர்கள் ஆதரிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள்.
வேறு வழி இல்லைன்னா என்ன அப்படி கிறிஸ்தவர்களுக்கு இங்க அரசியல் நெருக்கடி இருக்கு?
இங்கே இன்றைக்கு மதவாத சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இன்றைக்கு அதிகமாக பேசப்படுகிற ஒரு விஷயமா இருக்கு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மதவாதத்தை முன்னிறுத்தி மக்களை, அது குறிப்பாக கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை இன்றைக்கு அவர்கள் பல்வேறு சட்டங்கள் வழியாக பல்வேறு வன்முறைகள் வழியாக அவர்களை இரண்டாந்தர குடிமக்களாக நடத்துகின்ற ஒரு சூழலை நம்ம வந்து இன்றைக்கு பார்க்கிறோம். அதனால இப்போ அந்த பேயிடமிருந்து தப்பிப்பதற்கு இந்த பிசாசுக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள்.
பேயும் பிசாசும் ஒண்ணுதானே சாமி?
ரெண்டும் ஒண்ணுதான். ஆனால் அது இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு ஒரு ரிலீஃப், அதாவது டைம்லி ரிலீஃப்னு சொல்லுவோம்ல, அந்த நேரத்துக்கு தப்பிப்பதற்கான ஒரு வழியாக பார்க்கிறார்கள்.
ஆட்சி அதிகாரத்துல உட்கார்றதுக்கு அவர்களுக்கு ஒரு டூல் வந்து ராமன். இங்கே இவர்கள் வந்து முருகனுக்கான முருக கோட்டம் அப்படின்ட்டு இப்ப விழா எடுக்கிறாங்க. ஸோ ரெண்டுமே மதவாதம் தானே?
இப்போ நீங்க முதல் கேட்ட கேள்வியை தான் நீங்க ரெண்டாவது அந்த மதவாதம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நீங்க கேட்குறீங்க. மதம் அப்படின்னு சொல்லி அவர்கள் முன்வைக்கும் போது நாம இன்னொரு மதத்தை முன்வைக்கிறோம் அப்படிங்கும்போது அங்கே சிக்கல் வருகிறது அப்படிங்கிறது.
அதான் உண்மை. ஒரு தவறுக்கு இன்னொரு தவறு நியாயமாகாதுல.
மொத்தத்திலேயே மதம் என்பதை எந்த இதுக்கும் கொண்டு வராமல் இருந்தால் நல்லது.
ம்
அதுதான் என்னுடைய நிலைப்பாடு. மதம் வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஒழுக்க நெறி சார்ந்தது, வாழ்வியல் சார்ந்தது. அதனால் அவர் எந்த மதத்தையும் எந்த கடவுளையும் நினைத்து அவர் வழிபட்டு கொண்டு அவருடைய வாழ்க்கையை அவர் போயிட்டு இருக்கலாம். எப்போ அது அரசியல் ஆகிறது? அதை வைத்து இடஒதுக்கீடு, அதை வைத்து வேலை வாய்ப்பு, அதை வைத்து கொண்டு அரசியல் அதிகாரம் அப்படின்ட்டு வரும்போது தான் அது வந்து சிக்கலாக மாறுகிறது. இன்னைக்கு நமக்கு இந்தியாவில் இருக்கிற அதுதான் சிக்கல். மதம் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய விடயம், அந்த விடயத்தை அவன் அவன் பார்த்துக்கணும்பா, யாரனாலும் கும்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி விட்டு போயிருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனால் அதை வைத்து அதனுடைய ஆகமங்கள், அதனுடைய உபநிடங்கள், அதனுடைய ஆகம விதிகள், அது வர்ணாசிரம தர்மம், அது சனாதன தர்மம், இப்படிலாம் பேசி அதை நிலைநிறுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போதுதான் அது வந்து சமூகத்தை என்ன பண்ணுது, சமூகத்தில் உள்ள மற்ற மனிதர்களை தொந்தரவு செய்யும். அப்படி மற்ற மனிதர்களை தொந்தரவு செய்கிற போது அதை கண்டுகொள்ளாமல் நாம் போய்விட முடியாது. அதே நேரத்தில் நாங்கள் சொல்லுகின்ற கிறிஸ்தவம் அது சகோதரத்துவத்தை சொல்லுது, அதுல வந்து ஏற்றத்தாழ்வு கிடையாது. இஸ்லாம் அது சகோதரத்துவத்தை சொல்லுகிறது, அதுல ஏற்றத்தாழ்வு கிடையாது. ஆனால் அவர்கள் சொல்லுகிற மதவாதம் வேறு, நாங்கள் சொல்லுகின்ற மதம் அல்லது சமயம் அப்படிங்கிற விஷயம் வேறு. இது இல்லாமல் இருந்தால் இன்னும் நலமாக இருக்கும்.
ம். இப்போ இந்த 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 இடத்துல இருந்து தான் நான் ஒரு கேள்வி உங்கள்கிட்ட நான் கேட்க விரும்புகிறேன். அப்படி மதத்துக்குள்ள நுழைய வேணாம்னு நீங்க ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு, எங்களுக்கு சிறுபான்மையினர் நல ஆணையம் வேணும் அப்படின்றலாம் சமீபத்துல லயோலா கல்லூரியினுடைய முக்கியமான முதன்மை பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு அருட்தந்தை ஜோ அவர்களை வந்து அந்த பொறுப்புல அமர்த்தினாங்க. அவரும் அதை மகிழ்ச்சியோட ஏற்றுக்கொண்டாங்க. அப்போ ஒரு அரசியலுக்குள்ள மதமும் மதத்துக்குள்ள ஒரு அரசியலும் பின்னி பிணைந்து செயல்படுவதை ரெண்டு பேருமே சாமர்த்தியமா நகர்த்திட்டு போயிட்டு இருக்கிறாங்களே.
அதாவது
ஒரு பக்கம் கிறிஸ்தவர்கள் அரசியல் படுத்தப்பட வேண்டும் என்று சொல்றீங்க, இன்னொரு பக்கம் கிறிஸ்தவர்கள் அரசியலுக்கு, அதாவது கிறிஸ்தவம் அரசியலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசுறீங்களே, முரணா இல்லையா?
நான் ஏற்கனவே தெளிவாக தான் சொன்னேன். அதாவது மதம் அரசியல் சாராமல் இருப்பது நல்லது.
ம்
அப்படி போச்சு அப்படின்னு சொன்னா அது எல்லாருக்கும் ஒரு பிரச்சனையில நல்ல ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கு இந்தியாவுடைய தமிழகத்தினுடைய சூழலில் அப்படி இல்லை. மதம் இன்றைக்கு அரசியலாக்கப்பட்டிருக்கிறது. அதனால்தான் அவர்கள் எந்த கருவியை கையில் எடுத்தார்களோ அதே கருவியை நம் கையில் எடுக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். திராவிட கழகம் இன்னைக்கு முருகன் கோட்டம் நடத்துகிற அளவுக்கு திராவிட கழகம், நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவர்கள் இன்றைக்கு முருகன் கூட்டம் நடத்துகின்ற அளவுக்கு அவர்கள் இன்றைக்கு இறங்கி வந்திருக்கிறார்கள் சொன்னாலே இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த ஓட்டு வங்கி தான்.
ஓ, அப்ப அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் வச்சிருக்காங்களா?
ஆமா ஆமா ஆமா, எல்லாருமே அதை தான் செய்யறாங்க. இன்னைக்கு திராவிட கழகமா இருக்கட்டும் அல்லது காங்கிரஸா இருக்கட்டும் பிஜேபியா இருக்கட்டும், எல்லாரும் பொதுமக்களை எப்படி ஏமாற்றி அவர்களிலிருந்து ஓட்டை வாங்குவது, அதுக்கு என்னென்ன பொய்களை சொல்ல முடியும், அதற்கு என்னென்ன பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இவர்களை ஏமாற்ற முடியும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக வேலை செய்கிறார்கள். அதுக்கு ரூம் போட்டு யோசிச்சு துட்டு கொடுத்து ஏஜென்சி வச்சு வேலை செய்கிற அளவுக்கு இன்றைக்கு அவர்கள் கார்பரேட் அளவுக்கு இன்றைக்கு முன்னேறி இருக்கிறார்கள். ஒரு கார்பரேட் எப்படி தன்னுடைய வியாபாரத்தை சிறப்பாக ஸ்ட்ராட்டஜிக்கலாக கொண்டு போகிற, சிறப்பாக கொண்டு போறதுக்கான திட்டமிடுதலை எப்படி செய்வாங்களோ அதுபோல இன்றைக்கு ஒவ்வொரு கட்சியும் அதுக்கு கோடிக்கணக்கில் செலவழித்து அவங்க திட்டம் போட்டு மக்களை ஏமாற்றுகிறார்கள்.
ஸ்ட்ராட்டஜி.
அதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இந்த மதம் என்பது ஒரு பேசும் பொருளாக, ஒரு விவாத பொருளாக உருவாகி இருக்கிறது.
நீங்க அரசியல் கட்சிகளை குற்றம் சாட்டுறீங்க, ஒரு பாதிரியாராக ஒரு அருட்பணியாளராக இருந்துகிட்டு ஸ்ட்ராட்டஜி போட்டு இந்த வாக்குகளை எல்லாம் எப்படி பெற்றுக்கொள்வது அப்படின்னு. உங்களுடைய நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய இந்த திருச்சபைகளே யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு அதுக்கு பொறுப்புகள், அதுக்கான வேலை திட்டம், அதற்கான ஒரு அஜெண்டாவும் செயல்படுத்துறீங்களே, இது வந்து எந்த விதத்துல நியாயம்?
அதனாலதான் இன்றைக்கு அவர் ஜோ அருண் அப்படிங்கிற ஃபாதருக்கு அரசாங்கம் வந்து ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கு. ஏனென்றால் அவர்கள் செய்த பணி அப்படிப்பட்ட பணி. இதை எதற்காக அவர்கள் செய்தார்கள்? சரியா? அவர்கள் எதற்காக செய்தார்கள்? பாரதிய ஜனதா வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செஞ்சாங்க. ஏன்னா இவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கிறது. குறிப்பாக கிறிஸ்தவர் இஸ்லாமியர்களுக்கு பயம் இருக்கிறது. பாரதிய ஜனதா மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தால் எல்லாத்தையும் தூக்கி காலி பண்ணிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ச்சியாக அந்த தேர்தல் நேரத்தில் பரப்பப்பட்டது.
எங்கள் இறைவன் மகா பெரியவர், அல்லாஹு அக்பர், God is so great, அவர் அனைத்தையும் அறிந்தவர்லாம் பேசிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க. கிறிஸ்தவர்கள் வந்து பாரதிய ஜனதாவுக்கு பார்த்து பயப்படுறேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு நகைமுரணா தெரியலையா சாமி?
அது வந்து
உங்கள் இயேசுநாதர் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்லை, எங்களுக்கு
பாரதிய ஜனதா வந்தா நம்மளாம் அவ்வளவுதான் தொலைஞ்சோம், இயேசுநாதரே நம்மளை காப்பாற்ற மாட்டாருன்னு நீங்களே நம்புறீங்களா?
அதாவது நாங்க இயேசுநாதரை நம்பல அப்படிங்கிறது கிடையாது. அதாவது கிறிஸ்தவம் வளர்ந்தது,
அப்படி இல்லைன்னா திமுக ஒரு பந்த போடுது, எங்களுக்கு வாக்கு செலுத்தவில்லை என்றால் அவ்வளவுதான், டோட்டல் க்ளோஸ் அப்படின்ற மாதிரி பாஜக உள்ள புகுந்துரும் புகுந்துரும் ஒரு பால் போடும் போதெல்லாம் நீங்க உடனடியா டக்குன்னு அவங்க குனின்னு சொல்லும் போது நீங்க படுத்துடுறீங்களே.
அதாவது அவர்கள் இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியா வந்து அவங்க பயன்படுத்தி இந்த தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்கு கிறிஸ்தவர்களை புலி வருது புலி வருது ஏமாலப்படுத்திக் கொண்ட கதையை அவங்க ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
சாமி, அரசியல் கட்சிகள் அப்படி செய்வாங்க.
ஆமா,
கிறிஸ்தவர்கள் வந்து இங்க வந்து நிறைய கல்வி நிறுவனங்களை நீங்கள் படித்தது மட்டுமல்ல, மற்றவர்களையும் படிப்பிக்கிற வேலையில இருக்கிறீங்க. அவங்களுக்கு உடல் நலன் குறித்து நிறைய மருத்துவமனைகளை நிறுவனங்களை நீங்க நடத்துறீங்க. அப்படிப்பட்டவர்கள் சாதாரண ஒரு பாஜக பூச்சாண்டிக்கு நீங்க பயந்து கீழே விழுந்து சாஷ்டாங்கமாய் பணிவது ஏன் சுவாமி?
அதுதான் நான் சொல்ல வந்தேன். நீங்க அதுக்குள்ள அடுத்த கேள்விக்கு போயிட்டேங்க. அதாவது இன்றைக்கு இந்த கிறிஸ்தவர்களை பொறுத்த மட்டும், தமிழகத்தில் அல்லது இந்தியாவில் கிறிஸ்தவர்களை பொறுத்த மட்டும் பாரதிய ஜனதாவினுடைய பாய்ச்சல், அதனுடைய பாதிப்பு என்பது நாளைக்கு நம்மை இல்லாமல் செய்துவிடும் அப்படிங்கிற ஒரு பயம் அவர்களுக்கு இருக்குது. நீங்க சொன்னீங்க கடவுள் காப்பாற்ற மாட்டாரா, உங்க கர்த்தர் காப்பாற்ற மாட்டாரா? அவர் காப்பாற்றுவாருங்கிறதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா கிறிஸ்தவம் வளர்ந்தது வேத கலாபனையில தான் கிறிஸ்தவம் வளர்ந்தது. அதே மாதிரி இங்க ஒரு வேத கலாபனை வந்துச்சுன்னா அப்பதான் யார் உண்மையான கிறிஸ்தவர்கள்னு தெரியும். அதுவரை தெரியாது. இப்ப எல்லாம் பேரளவில் கிறிஸ்தவர்களால் தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனால தான் அவங்க சொன்ன உடனே எல்லாரும் கீழே விழுதாங்க. இன்னைக்கு இப்ப இருக்கிற கிறிஸ்தவர்கள் பேரளவு கிறிஸ்தவர்களாக தான் போய்கிட்டு இருக்கிறாங்க.
சோரம் போயிட்டாங்கன்னு சொல்ல வர்றீங்களா?
சோரம் போயிட்டாங்கன்னு சொல்வதை விட அவர்கள்
அவங்க தங்களுடைய கொள்கையில இருந்து டைலூட் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாமா? நீர்த்து போயிட்டாங்கன்னு சொல்லலாமா?
கொஞ்சம் நீர்த்து போயிட்டாங்க அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாமே தவிர, அதனால்தான் இன்றைக்கு இப்படி இல்லை இல்லை
ஏன்னா நானும் பாக்குறேன், இப்ப ஒரு பக்கம் பிரேயர் பண்றாங்க, மது குடிக்கிறவங்களா மனம் திரும்பணும். ஆனா ரொம்ப மற்ற சமயங்களை விட கிறிஸ்தவர்கள் ரொம்பவே அக்கம் பக்கத்து அண்டை அயலார் மேல ரொம்ப பரிவு கொண்டு அந்த இறைவேண்டல் செய்கிறதெல்லாம் பாக்குறேன். ஆனா மறுபக்கம் பார்த்தா குடியினால குடிகளை கெடுக்கக்கூடிய சாராய கடைகளை நடத்துகிற அந்த கடைகளை மூட மறுக்கிற ஸ்டாலினுக்கு வாக்கு செலுத்துவதெல்லாம் இது என்ன வகையான கிறிஸ்தவம் ஐயா?
இல்லை, அதுதான் நம்ம சொல்றோம். நம்ம நிறைய விஷயங்கள் அப்படி போனா இன்னைக்கு சமூக சீர்கேடுகள், சமுதாயத்தில் உள்ள பிரச்சனைகள், ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகளை பற்றிலாம் யாருமே பேசுறதுல கண்டுகொள்வதில்லை. அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு தான் எல்லாரும் போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மதவாதிகளாக இருந்தாலும் சரி, அல்லது சமூகவாதிகளாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு உள்ள நிலைமை அப்படித்தான் போய்கிட்டு இருக்குது.
ஏன்னா ஒரு காலத்துல இந்த சமூகத்தினுடைய அவலங்களுக்கெல்லாம் ஒரு அருமருந்தாக சொல்யூஷனா இருந்த கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் கிறிஸ்தவர்களும் ஒரு காரணமாக இருப்பார்களோ? அவங்க ஒரு ப்ராப்ளத்துக்கு ஒரு சொல்யூஷனா இருந்தாங்க, இன்னைக்கு அவங்களே தான் ப்ராப்ளத்துக்கு காரணமா இருக்கிறாங்களா?
அதாவது நீங்க சொன்ன மாதிரி ஒரு காலத்தில் இங்க இந்த சமூக மாற்றத்திற்காக வித்திட்டவர்கள் கிறிஸ்தவர்கள் தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இன்றைக்கும் அது போல நிறைய பேர் வேலை செய்யறாங்க. ஆனால் பெரும்பான்மையாக என்ன நிலவரம் அப்படின்னா, கிறிஸ்தவர்களை பொறுத்த வகையில் தன் உண்டு தன் வேலை உண்டு, எந்த வம்புக்கும் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு உளவியல் ரீதியாக அவர்கள் வளர்க்கப்பட்டு விட்டார்கள். அதற்கு காரணம் அவர்களை வழிநடத்துகிறவர்கள் தான் காரணம். எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துக்கிடுவார், அதனால நீ எதை பற்றி யோசிக்காத, ஆண்டவரை கும்பிட்டுட்டு போய்கிட்டே இரு. இப்படி ஒரு உளவியலை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததுனால அவர்கள் வேறு யாரையும் பற்றி சிந்திக்கிறது கிடையாது. தன்னை தவிர வேறு சர்வேஸ்வரன் இல்லாமல் போவதாக என்று சொல்வது போல அவர்கள் அவர்களை பற்றி மட்டும் சிந்தித்து விட்டு அவர்களை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்துட்டு எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துக்கிட்டான்னு போயிடுறாங்க. இது ஓட்டு போடணும், ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படின்னு வரும்போது இவர்கள் இருக்கிறதுல சூஸ் the lesser சொல்லி சொல்றாங்களோ அதே மாதிரி இருக்கிறதுல எரிந்த கொள்ளியில எந்த கொள்ளியை நம்ம எடுப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எடுத்துக்கிடுதோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. நீங்க கேட்கலாம், அது கொல்லி கொல்லி தானே அப்படின்னு சொல்லி அதை எடுத்து
சொரிஞ்சுக்கிற முடியாது.
தீ தானே பிடிக்கும் அப்படின்ட்டு. ஆனாலும் இது மாதிரியான போதனைகள் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, தங்களுக்கு சாதகமாக எது வருகிறதோ, எவை எவை சாதகமாக இருக்கிறதோ அதை பயன்படுத்திக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மனநிலைக்கு இன்றைக்கு அவர்கள் இருக்கிறார்கள்.
கிறிஸ்தவர்களுடைய பார்வையில பார்க்கும்போது எல்லா கொள்ளிகளும் ஒரே மாதிரிதான், ஆனா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம் அப்படின்னு சொன்னா இதற்கு ஒரு மாற்று அரசியலாக கிறிஸ்தவர்களை ஏன் அரசியல் அணியமாக கூடாது?
இதை தான் நாங்கள் தொடக்க காலத்திலிருந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். கிறிஸ்தவர்களை அரசியல் படுத்த வேண்டும், கிறிஸ்தவர்கள் அரசியலாக அணியமாக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த நாங்கள் தொடக்க காலத்தில் நாங்கள் மாணவராக இருந்த காலத்திலிருந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு நம்ம பார்க்குற இஸ்லாமியர்கள் அவர்களை தொட்டா அரசாங்கம் வந்து ரொம்ப யோசிக்கும். அவங்க ஒரு கூட்டம் நடத்துறாங்க, ஏதாவது ஒன்று செய்யறாங்கன்னா அங்கே அவ்வளவு காவல்துறை வந்து குவிஞ்சு நிற்கும். அதே இது கிறிஸ்தவர்கள் என்ன ஒண்ணுன்னா ஒரு 2 போலீஸ் வரும், அவ்வளவுதான். அங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருப்பாங்க.
ஆனா ரெண்டே ரெண்டு போலீஸ் தான் வந்து நிற்பாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா கிறிஸ்தவ மக்கள் அப்படி அந்த தன்மையாராக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை அவங்களுக்கு இருக்குது.
ரொம்ப சாதுவா இருப்பாங்க,
சாதுவாக இருக்கிறாங்க, அவங்க அப்படித்தான், என்ன அடிச்சாலும் தாங்கிக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் அவர்களுக்கு இருக்குது.
எப்படி அநீதியை கண்டும் பார்த்துட்டு காணாத மேல போயிடுவாங்களா?
ஆமா, அநீதி நடந்தாலும் தனக்கே நடந்தாலும் கூட கர்த்தர் பார்த்துக்கிடுவார் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. இப்படி ஒரு மனநிலை தான் கிறிஸ்தவர்களிடம் இருக்கிறது அப்படிங்கிறத தொடக்கத்துல இருந்தே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதுதான்
கர்த்தர் பார்த்துக்குருவாருன்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்துரும் வந்துரும் சொல்லும் போதெல்லாம் பயந்தடிச்சு ஓடி போய் திமுக ஓட்டு போட்டுட்டு இருக்கிறீங்க?
கொஞ்சம் அவசரப்படாதீங்க, இதை முடிச்சிருந்தானே. அப்போ நம்ம என்ன ஆகுதுன்னா, இந்த மக்களுடைய மனநிலை இப்படி இருக்கிறதுனால இந்த மக்களுக்கு ஒரு அரசியல் புரிதலை உருவாக்கி இவர்களை ஒரு சக்தியாக மாற்ற வேண்டும் சொல்லி முதல்ல இருந்து நாங்கள் பேசியிருக்கோம், அதுக்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் தனக்கு இவ்வளவு கொடுமைகள், இவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறது, தன் முன்பாக இவ்வளவு சவால்கள் இருக்கிறது அப்படிங்கிறத கூட யோசிக்க முடியாத அளவுக்கு கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க. ஏன்னா இஸ்லாமியர்களைப் போல தொடக்க காலத்திலிருந்து அவர்கள் அடி உதை வாங்கவில்லை, சிறை அனுபவிக்கவில்லை, பல்வேறு சிக்கல்களை அவர்கள் வழக்குகளை எதிர்கொள்ளவில்லை, இப்படி எதையுமே செய்யலை. இவர்கள் எப்பொழுதுமே கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் பார்த்துக் கொள்வார், தனக்கு சாதகமா எது வருதோ அதை மட்டும் பயன்படுத்திக்கிட்டு போறது. இதுதான் இந்த மேம்போக்கான நிலையில் தான் கிறிஸ்தவர்கள் போய் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் அவங்க சொல்றது இவர்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருந்தாலும் கூட நம்ம தப்பிச்சுக்கணும்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. எங்களை போன்றவர்கள் இன்றைக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்னா இதையெல்லாம் கேள்விக்கு உட்படுத்துகிறோம். கேள்விக்கு உட்படுத்தி கிறிஸ்தவர்களை சிந்திக்க வைக்கிறோம். இப்போ தமிழர் தேசிய கிறிஸ்தவர் இயக்கம் இந்த பேரை கேட்ட உடனே எங்களை மேல கீழும் பார்க்குறாங்க, என்ன புதுசா இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா அவர்களுக்கு இந்த பேரே அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமா இருக்கு. இது எப்படி ஒரு பேர் அப்படின்னு சொல்லி அவர்களை யோசிக்க வைக்கிறது, அவர்களை தொந்தரவு பண்ணுது. நம்ம சொல்ற விஷயங்கள், நம்ம பேசுற விஷயங்கள் எல்லாமே தொந்தரவு பண்றது. எதனால் அப்படின்னு சொன்னா, நாம் இந்த மண்ணில் இந்தியாவில் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் சுதந்திரத்தோடு வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த இந்தியாவினுடைய பன்மைத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இவர்கள் வச்சிருக்கிற அரசியல் சரிப்படாது, நாம் மாற்று அரசியலை உருவாக்க வேண்டும் சொல்லி நாங்கள் பேசுறோம். ஏனென்றால் திமுக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எல்லாம் சாதியை வைத்து அரசியல் செய்கிறது.
பாரதிய ஜனதா மதத்தை வச்சு அரசியல் செய்கிறது.
ம்.
இந்த ரெண்டுக்கும் அவங்களுக்கு வித்தியாசமே கிடையாது. இதுதான் அவர்களுடைய அரசியலுடைய அடிப்படை.
ம்.
அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், இந்த இந்தியா வந்து ஒரு பன்மைத்தன்மை வாய்ந்த நாடு. இங்கே எல்லா மாநிலத்திலும் அவரவர்களுக்கென்று ஒரு தாய்மொழி இருக்குது, அவர்களுக்கென்று ஒரு நிலம் இருக்கிறது, அவர்களுக்கென்று ஒரு வாழ்க்கை நெறி இருக்கிறது, ஒரு வரலாறு இருக்கிறது. அதனால இந்த இந்தியாவை பொறுத்தவரையிலே மொழி வழி தேசிய இன மீட்சி மட்டும்தான் இந்தியாவினுடைய அரசியலாக இருக்க முடியும். அதுதான் எல்லாரையும் மதிக்கக்கூடிய, எல்லாருடைய பண்பாட்டு கூறுபாடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, எல்லா மதங்களையும் எல்லா கூறுபாடுகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியலாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய முடிவு, எங்களுடைய இலக்கு அது.
ம். மிக்க நன்றிங்க ஐயா, உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி.